கடலங்குடி கிராமத்தில் நூறு நாள் வேலை வழங்காதது குறித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிபிஐஎம் கட்சியினர் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அடுத்த கடலங்குடி கிராமத்தில் நூறு நாள் வேலை வழங்காதது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிபிஐஎம் கட்சியினர் சார்பாக இன்று சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கிளை செயலாளர் சுகுமாரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஆறு மாத காலமாக நூறு நாள் வேலை இல்லை, ஊரில் ஏழு உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தும் போதிய பராமரிப்பு இல்லாமல் நீரில் துர்நாற்றமும் வீசி வருகிறது. எட்டுக்கும் மேற்பட்ட தெருக்களில் சாலைகள் போடப்படாமல் கப்பி கற்களாகவே உள்ளதாகவும் புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என்பவனை கோரிக்கைகளை வலியுறுத்தி கும்பகோணத்திலிருந்து பந்தநல்லூர் மார்க்கமாக சீர்காழி செல்லும் சாலையில் கடலங்குடி கடை வீதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த மணல்மேடு வட்டார வளர்ச்சி அலுவலர் பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு எட்டப்பட்டதை அடுத்து போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிட்டு பின்னர் கலைந்து சென்றனர்.
நீண்ட காலமாக சுத்தமான குடிநீர் இல்ல.
நோட்டீஸ் போட்டிருக்கோம். அந்த நோட்டீஸில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மாத காலமாக வந்து இங்கே வந்து பெரிய அளவுக்கு நூறு நாள் வேலையை வழங்குறது. அதேமாரி நூறு நாள் வேலை திட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து ஆண்டுக்கு நூறு நாள் வேலை குடும்பத்துக்கு நீங்கள் வந்து.